கர்த்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பு கொடுத்த டானிலையாக்கு நன்றி சொல்லியிருக்கேன். என்னுடைய பெயர் ஆபிரகாம் வீரமுத்து. என்னுடைய குடும்பம் இயேசுவை அறியாத ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவன். என்னுடைய தகப்பனார் பெயர் ஆபிரகாம். சாரி, என் தகப்பனார் பெயர் ராஜேந்திரன். என்னுடைய தாயின் பெயர் வள்ளி. எனக்கு 3 சகோதரன் சகோதரி பிறந்தாங்க. நாங்கள் மொத்தம் 5 பேர். அதில் 2 பேர் காலமாயிட்டாங்க. என்னுடைய குடும்பம் பார்த்திங்கன்னா பக்தி வைராக்கியமே. எங்கள் அப்பா சிறு வயதில் என்னை சபரிமலைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. எனக்கு 6 வயது இருக்கும்போது, இல்லை 7 நினைக்கிறேன், எங்கள் அப்பா சபரிமலைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அவங்க பயங்கரமாக என்னுடைய அப்பாவுடைய தொழில் பார்த்திங்கன்னா சாராயம் காய்ச்சி அது விற்பாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க. எங்கள் அப்பாவுடைய வேலை சாராயம் காய்ச்சி விற்கிறது. அதை விற்று அதில் தான் என் குடும்பத்தை போஷித்தாங்க. என்னுடைய அப்பா மாத்திரம் இல்லை, என் சகோதரியும் அதுக்கு பயன்படும். என் சகோதரி வெணுவு தெரிஞ்ச நாட்கள் சகோதரி அதையும் இந்த சாராயத்தெல்லாம் தன்னுடைய மடியில் வச்சு ஓடுவாங்க. ஏன்னா போலீஸ்காரங்க வந்துட்டாங்கன்னு வச்சிங்களேன், எங்கள் பயந்துட்டு தூக்கிட்டு ஓடுவாங்க. அப்போ நான் சிறு பையனாக இருக்கிறேன், என்னையும் கையில் பிடிச்சிட்டு வந்தாங்க. அப்போ போலீஸ்கார் வந்துட்டு எங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணால எங்கள் அப்பா பின்னாடி அழுதுகிட்டே ஓடுறேன். என்னையும் எங்கள் அப்பா தோள் மேலே வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் இருக்கிறோம். அப்போது என்னை அழுதுகிட்டே நான் முதல் நான் சிறை சாலைக்கு செல்கிறேன். அப்புறம் என்னை அழுதுகிட்டே வரும்போது எங்கள் அம்மா எல்லாம் என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. எங்கள் குடும்பம் பார்த்திங்கன்னா சாராங்காச்சு. எங்கள் அப்பா நான் 4வது படிக்கும் போதே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன வழி செய்யுதுன்னு தெரில. எங்கள் அம்மாவும் அந்த சாராயத்தை காய்ச்சி அதை வியாபாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. வியாபாரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. போலீஸ்காரவங்க வருவாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்கணும். வீட்டு சூழ்நிலை அதே கஷ்டத்தோடு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். இதனால் எங்கள் அம்மாவும் அந்த மதுபானத்துக்கு அடிமையாயிட்டாங்க, குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய பாட்டி தான் எங்களை வளர்த்தாங்க. என் பாட்டி எங்கள் அம்மா கையில் இருந்தால் எங்களை அடிப்பாங்க, எங்கள் அம்மா திட்டுவாங்க. அதனால் எங்கள் பாட்டி எங்களை தூக்கி வளர்க்க ஆரம்பித்தாங்க. எங்கள் அம்மாவை பார்த்தாவே எங்களுக்கு பயம்தான். ஓடி ஓடி ஒழிவோம், அழுவோம், என்ன செய்யுது. எங்கள் பாட்டி எங்களை வளர்த்து எங்களை ஸ்கூலுக்கு போகலை. ஏன்னா படிக்கவும் வைக்கிறதுக்கு தகப்பன் இல்லை, தாத்தாவும் இறந்துட்டாங்க. அப்படியே இருக்கும்போது கஷ்டத்தினால எனக்கு நான் தான் எங்கள் மூணாவது, என்னை மொதல் அக்கா இறந்துட்டா, ரெண்டாவது என்னுடைய அக்கா தான் இருக்கா, மூணாவது நான், நாலாவது ஒரு தம்பி இறந்துட்டான், ஐந்தாவது தம்பி கொஞ்சம் சின்ன பையனாக இருக்கான். இங்கே படிக்கல, அக்கா படிக்கலைன்னா அக்கா எங்கள் அப்பா கூட இருந்துட்டு இந்த சாராய வியாபாரத்துக்கு ஓடிட்டு வர்றதுனால இருந்துட்டு இருந்தான். இந்த கஷ்டத்தில் தான் வாழ்ந்துட்டோம், படிக்க போகலை. ஆனால் எங்களை தேடி டீச்சர் வந்தாங்க. எங்களை தேடி வந்து வாங்க எங்கள் பசங்களை படிக்க வைக்க. நான் படிப்பெல்லாம் கடந்துட்டு அப்படியே ஓடிட்டே இருந்தேன். ஊரை தான் சுற்றிட்டு இருப்பேன், விளையாண்டுருப்பேன். அப்போ டீச்சர் வந்து படிக்க வாங்கன்னு என்னை அழைச்சிட்டு போனாங்க. படிக்க போகிறதுக்கும் விருப்பம் இல்லை. ஆனாலும் சரி அங்கே போனால் நல்லா இருக்குமே சாப்பாடு, ஏன்னா அப்பா இறந்துட்டாங்க. வீட்டு சூழ்நிலையில் எங்கள் டீச்சர் வந்து கூப்பிடும்போது நான் படிக்க போனேன். படிப்பு அவ்வளோ வராது, ஏன்னா குடும்ப சூழ்நிலை கஷ்டங்கள்னால இருந்தனால படிப்பு அவ்வளோ வரல. போனேன், படிச்சுட்டே இருந்தேன். எனக்கு படிச்சுட்டு இருந்தேன், நான் படிப்பு வரல. குடும்ப சூழ்நிலைனால பால் போடுவேன், பேப்பர் போடுவேன். குடும்ப கஷ்டத்தில் அப்படியே ஓடிட்டே இருந்தேன். ஏன்னா அம்மா வந்து அந்த சாராயத்தை விற்க வியாபாரம் பண்ணாங்க. அதனால் அவங்களுக்கு சரியான வருமானங்கள் இல்லை. அதனால் எல்லோரும் ஏமாற்றிட்டாங்க. ஏமாத்துறதுனால அவங்களும் அதை விட்டுட்டாங்க, விற்கலை. அப்புறம் அந்த அவங்களும் விட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் தான் எனக்கு ஐந்தாவது படிக்கும்போது பேப்பர் போட்டேன், பால் போட்டேன், வீடுகளெல்லாம் க்ளீன் பண்ண போவேன். இதை வச்சு தான் குடும்பம். என் தம்பி சின்ன பையன், அக்கா வந்துட்டு ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா வாலிப பிள்ளையாக இருக்கா, சென்னையில் வச்சுருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் அரியலூரில் அனுப்பிச்சிட்டாங்க. குன்னன்ற பகுதியில் நாங்கள் எங்கள் அம்மா பிறந்த ஊர்னால அங்கே அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே தான் அக்கா இருந்தால், நாங்கள் இங்கே சென்னையில் ஆலந்தூர் அங்கே தான் இருந்தோம். பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷன் பக்கம்தான் எங்களுடைய வீடு. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த சாராயம் விற்கிறத விட்டுட்டாங்க, பணம் இல்லை, வீட்டில் ரொம்பவே கஷ்டம். எங்கள் பாட்டி என்ன கஷ்டம்னா, எங்களுடைய குடும்பத்தில் சாப்பாடு கூட இல்லை. ஏன்னா அப்பா இல்லை இல்லைங்களா, அப்பாவும் இல்லை தாத்தாவும் இல்லை. அதனால் சாப்பாடு கூட கஷ்டம். நான் போய் பேப்பர் போட்டுட்டு அங்கே கிடைச்ச பணம் தான் எங்கள் வீட்டுக்கு சாப்பாடு. இல்லைன்னா ஒரு வீடை போய் க்ளீன் பண்ணி அந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணால் தான் அவங்க கொடுக்குற 20 ரூபாய் இல்லை 10 ரூபாய் அந்த பணம் தான் எங்கள் வீட்டுக்கு அன்னைக்கு சாப்பாடாக இருந்துச்சு. அதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதனாலே என்னுடைய படிப்பை நான் விடலாம்னு நினச்சிருந்தேன். ஆனால் என்னுடைய டீச்சர் வந்து சொன்னாங்க, இல்லை நீ படிக்கணும் அப்படின்னாங்க. நான் தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தேன். படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து அங்கங்கே குடிச்சிட்டு விழுந்துடுவாங்க. இதை பார்த்த உடனே எல்லோரும் நண்பர்கள் எல்லாருமே என்னை, உங்கள் அம்மா அங்கே குடித்து விழுந்திருக்காங்க பாரு, இங்கே இருக்கிறாங்க பாருன்னு சொல்லும் போது மனவேதனையாக இருக்கும். அதனால் நான் தற்கொலைக்கு நேராக முயற்சி பண்ணேன். சரி செத்து போயிடலாம் அப்படின்னு போய் தண்டவாளத்தில் தலையை வச்சுட்டு, மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் பரங்கிமலை, அந்த தண்டவாளத்தில் தலையை வச்சேன். தலையை வச்சு செத்து போகலான்னு அந்த நிலையில் இருக்கும்போது தான் என்னுடைய அக்காவும் தம்பியும் நினைவுக்கு வந்தாங்க. இல்லை, இவங்களுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அக்காவுக்காகவும் தம்பிக்காகவும் வந்து வாழ ஆரம்பித்தேன். எனக்கு 17 வயதாகும்பொழுது நான் இன்னமும் வேலைக்கு போகலான்னு நினச்சிட்டு போனேன். அப்போது நான் பயங்கரமான, எங்கள் அப்பா வந்து சபரிமலையில் பூசாரி பக்தியாக இருந்தார். ஆனால் அவர் இறந்துட்டோன்னே எனக்கு கோயிலுக்கு கொண்டு போகல. எனக்கு பயங்கரம் கோயில் மேலே கோயில்களுக்கெல்லாம் போக ஆரம்பித்தேன். பக்தியாக இருந்தேன், பயங்கர பக்தியாக இருந்தேன். ஆமாம், எந்த கோயில் போனாலும் அங்கே போயிட்டு என் குடும்பத்துக்காக அழுவுறது, அங்கே இருக்கிற குங்குமம், எலுமிச்சை பழங்கள் இதெல்லாம் நான் சாப்பிட ஆரம்பித்தேன். சரி, அப்படி என் சொந்தக்காரருடைய அண்ணன் அவர் குமார், அவர் கோயில் பூசாரியாக இருக்கார். பரிங்குமேல் ரயில்வே ஸ்டேஷன் எங்கன்னா ராஜா தெரு, அந்த தெருவில் கோவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு பூ கட்டி கொடுப்பேன். அங்கே எண்ணெய், வாழைப்பழம் இதெல்லாம் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்படியே எங்கள் அண்ணன் கூட இருந்து இருந்து அவருக்கு பூசாரியாக இருக்கனால அவருக்கு நான் துணையாக இருந்து எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தேன். நவகிரகங்கள், அங்கே இருக்கிற சிலைகளுக்கு அபிஷேகம் பண்ணுவது, அங்கே தீபார்த்தனை காண்பிப்பது, அப்படியே நான் அவரோடையே ஓடிட்டு இருந்தேன். அப்படியே படிப்புட்டு அப்படியே 18 19 வயதெல்லாம் அவர் கூடயே தான் நான் எல்லா வேலையும் செய்கிறது. கோயிலேருந்து பெருக்கிறது, துடைக்கிறது, அங்கே இருக்கிற பூக்கட்டி அலங்கரிக்கிறது, அவர் இல்லைன்னா அந்த தீபார்த்தனை காண்பிக்கிறது, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். நான் அந்த பழம் குங்குமம்லாம் சாப்பிடும்பொழுது எனக்கு ரொம்ப வயிறு வலி அதிகமாகிடுச்சு. வயிறு வலி அதிகமாகிட்டு ரொம்பவே துடிக்க ஆரம்பித்தேன். இந்த வயிறு வலினால் துடிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் பணம் கஷ்டம், வீட்டில் சரி கஷ்டமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு லேத்து கம்பெனிக்கு நான் வேலைக்கு போனேன். என்னுடைய கோயில் பூசாரியாக இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த கோயிலில் இருக்கிற தர்மகர்த்தா அவங்க தம்பி வந்து இந்த லேத்து பற்ற வச்சுருக்காங்க. அவர் சொன்னார், நீ சரி இங்கே வேலைக்கு செஞ்சு வேலைக்கும் போனோன்னா வா, என் தம்பியுடைய கம்பெனிக்கு விடுறேன். எங்கள் சார் பேர் ஸ்ரீதர், அவருடைய கம்பெனிக்கு நான் வேலைக்கு போனேன். அந்த வேலைகளை செய்து கொண்டு அங்கே இருக்கிற வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். சம்பளம் கொடுப்பாங்க, குடும்பத்தையும் பார்க்கணும், அம்மா கொடுக்கணும், தம்பியை பார்க்கணும், அக்கா ஊருக்கு போயிட்டனால அவளுக்கும் கொஞ்சம் அனுப்பிச்சி விடணும்னு சொல்லிட்டு குடும்பத்தையே அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். போகவே இருந்தேன், நிறைய பக்தியாக இருந்தேன். இந்த நேரத்தில் வேப்பிலை கட்டுவேன், தீபார்த்தனை பண்ணிகிட்ருப்பேன், நெருப்பு சட்டி தூக்கிறது, இப்படி பயங்கரமாக இருந்தேன். ஒரு நாள் என்ன செஞ்சுட்டேன், நெருப்பு சட்டி தூக்கினேன். அது வேப்பிலை இல்லாத போயிட்டு என் தலையை கொப்பளம் வச்சு சீழ் வச்சு அது அப்படியே புழு பூக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் என்னுடைய பார்வை, எனக்கு பார்வை பார்க்க முடியாதாயிடுச்சு. பார்க்கணுன்னா அப்படியே இருள் அடைஞ்சிச்சு என் பார்வை. அப்புறம் அதை டாக்டர் போனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அதனால் என்னுடைய தூர பார்வை ரொம்பவே ரொம்ப தூரமாக பார்க்க முடியாது. பார்ப்பேன், ரொம்ப தூரமாக பார்க்க முடியாது.
இந்த பக்கம் வயிற்று வலி, என்னுடைய ஆலந்தூரில் டாக்டர் சுகுமார் அவர் இருந்தாங்க. அந்த டாக்டர்கிட்ட அடிக்கடிக்கு வயிற்று வலிக்கு போய் செக் பண்ணும்போது அவர் சொன்னார், ஸ்கேன் எடுத்து பார்த்துடலாமான்னாரு. பார்க்கும்போது அப்பண்டிஸ் கட்டி ரொம்ப பெருசாக இருக்குது, நீ இப்படியே விட்டினா உன் உயிருக்கு ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார். நான் சொன்னேன், இல்லை டாக்டர் முடியாது, என் குடும்பமே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு. இல்லை தம்பி, இது ஆப்ரேஷன் பண்ணால் தான் முடியும், இல்லைன்னா உன் உயிருக்கே ஆபத்தாக விளைஞ்சிடும், ஒரு 5 மாதம் டைம், அதுக்காட்டி நீ சொன்னீன்னா ஆப்ரேஷன் பண்ணலாம். நான் வேறு எங்கேயும் போக முடியல, ஆஸ்பத்திரிக்கெலாம் எங்கேயும் போகிறதுக்கு தெரியாது. ஏன்னா குடும்ப கஷ்டத்தினால வேலைக்கு போகணும், வீட்டை பார்க்கணும், அப்படியே இருந்துட்டு இருந்ததுனால எனக்கு வேறு எங்கேயும் போக தெரியல. இந்த டாக்டர் சொல்லிட்டேன், சரி இந்த வலியானது என்னை ரொம்பவே பாதிப்பு உண்டாயிடுச்சு. நான் எப்படியாவது போயிட்டு இந்த வலிக்கு என்னதான் என்னென்ன செய்யணுமோ, மாத்திரை போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு, முடியல. ஒரு நாள் செத்து போயிடலாம், ஏற்கனவே சாகலை, இப்பயாவது செத்து போயிடலான்னு சொல்லிட்டு அரளிக்கொட்டையை அரைச்சி அதை குடித்தேன். குடித்தா ஒரே வாமிட் தான் வந்துச்சு. நான் மறிக்கலை, ஏன்னா ஆண்டோடைய சித்தமானு தெரியல. மறிக்காத போயிட்டனால நான் அந்த அரளிக்கொட்டையை குடித்து என் வயிறு வலிலாம் தான் இன்னும் கொஞ்சம் வலி அதிகமாகிடுச்சு. ஆஃபீஸில் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னுடைய நண்பர் வந்து எனக்கு இயேசுவை பற்றி சொன்னார். இயேசு உன்னை நேசிக்கிறாரு, உனக்கு இந்த பிரச்சனைலாம் தீர்ப்பா. நான் அவரை பயங்கரமாக திட்டுறேன். ஏன்னா நான் வந்து கிறிஸ்தவமே பிடிக்காது. ஏன் கிறிஸ்தவம் பிடிக்காதுன்னா, என்னை சின்ன வயசுலேருந்து என்னை எங்கேயும் அனுப்பலை. சண்டே கிளாஸ் போனால் கூட எங்கள் பாட்டி திட்டுவாங்க, நீ அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு திட்டுவாங்க. அப்போ வெள்ளை புடவை கட்டிட்டு வந்தாங்கன்னா அவங்களெல்லாம் நான் பார்த்துட்டு கேலி பண்ணுவேன், இவங்கெல்லாம் விதவை அப்படின்னு நான் கேலி பண்ண வருவேன். அப்போ அவர் எனக்கு இயேசுவை பற்றி சொல்லும்போது நீங்கள் மதம் மாற்றுறீங்கன்னு சொல்லிட்டு நான் அவரை ரொம்ப திட்ட ஆரம்பித்தேன். அப்புறம் என் நண்பர் சொன்னார், இல்லை உன்னை இயேசு நேசிக்கிறார். நான் ரொம்ப திட்டிட்டு ஆபாச வார்த்தைகள்னால அவரை திட்டிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். அன்று இரவு என்னுடைய நான் கனவு கண்டேன். அந்த கனவுல நான் ஒரு சர்ச்சில் முழங்கால் போட்டு அழுகிறேன். அழுகும்போது அந்த சர்ச்சில் சிலுவையை பார்க்குறேன், இயேசு ரத்தம் சிந்தின அந்த சிலுவையை பார்க்குறேன். அப்புறம் எனக்கு நம்ம தான் சர்ச்சுக்கே போக மாட்டோமே, நமக்கே சிலுவையில் இயேசு ரத்தம் சிந்துற காட்சியை காமிக்கிறாரு சொல்லிட்டு நான் காலையில் வேலைக்கு போகும்போது நண்பர்கிட்ட சொன்னேன், திட்டின நண்பர்கிட்ட சொன்னேன், இந்தமாரி இயேசு சுவாமி சிலுவை ரத்தம் சிந்துறதை நான் பார்த்தேன் கோயிலில் அப்படின்னு. அப்பா அவர் சொன்னார், இயேசு உன்னை நேசிக்கிறார். திருப்பி அவரை திட்ட மாட்டேன். ஏன்னா நான் நேசித்த உறவுகள்லாம் ஏதோ வேலைக்கு அவங்களுடைய காரியங்களுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க, ஆனால் நேசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இயேசு எதுக்கு என்னை நேசிக்கணும், என்னை நேசித்தவங்கெல்லாம் என்னை கைவிட்டுட்டாங்க, இப்போ இயேசு நேசித்து எனக்கு இருக்கப்படான்னு நான் அவரை கேட்கேன். இல்லை இயேசு உன்னை நேசிக்கிறாரு அப்படின்னு என் நண்பர் சொன்னார். அப்போ சொன்னார், இயேசு உண்மையான நேசிக்கிறாருன்னு தான். ஏன்னா எங்கள் அம்மா குடிக்கு அதிகமாக அடிமையானதுனால எங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பொருளும் வச்சுட்டாங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லை. அப்போ ரேஷன் கார்டெல்லாம் இதில் வைப்பாங்க, அடகுல வைப்பாங்க. அடகு வச்சு அதை மீட்கவும் முடியாது. எனக்கு ஒரு பொருளும் அரசாங்கத்திலேருந்து எனக்கு எந்த காரியமே கிடைக்காது. அப்போ ரேஷன் கார்டு இருந்தால் தான் பேங்க் புக்கெல்லாம் ஓப்பன் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் ஒன்றுமே இல்லாத சொன்னல. சரி, இயேசு நேசிக்கிறார்னா ஒன்று என்ன, இந்த வியாதியிலேருந்து சுகந்தர சொல்லு. ரெண்டாவது எனக்கு பேங்க் புக்கில் ஒன்று ஓப்பன் பண்ணணும், அதுக்கு எனக்கு உங்கள் இயேசு நிச்சயம் செய்வார்னா நான் அந்த இயேசுவை நான் நம்புகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் சொன்னார், நின்னை இயேசு நேசிக்கிறாரு அப்படின்னு சொன்னார். சரி, நிச்சயம் செய்வார், உன் வியாதியிலேருந்து இயேசு சுகம் தருவார், உன் வியாதியிலேருந்து இயேசு அற்புதம் செய்வார், ரெண்டாவது உனக்கு செய்வார்னு அவர் சொல்லும் போது அப்போது உறுதியாக சொன்னார். என்ன சொல்கிறது, அந்த உறுதியை நான் அவருடைய முகத்தில் பார்த்தேன். சரி, அப்புறம் அவர் என்னை ஆலயத்துக்கு அழைச்சார், நான் போகலை. ஒரு 4 மாதம் ஆயிட்டு அவர் திருப்பி சொன்னார், நீ இன்றைக்கி சர்ச்சுக்கு வரியா? எங்கள் சர்ச்சில் இன்றைக்கி ஒரு யூத் மீட்டிங் இருக்குது, நீ வந்தீன்னா உனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். நிச்சயம் சரி, இவ்வளோ நாள் கூப்பிட்டீங்களே, கண்டிப்பாக நாங்கள் போனேன். அந்த யூத் மீட்டிங்கில் பாஸ்டர் ஒருத்தவங்க இயேசுவை பற்றி பாஸ்டர் இஸ்ரேல் அவங்க நடத்துனாங்க. அவர் எனக்கு யாருன்னு தெரியாது. அவர் நடத்தும் போது இயேசுவின் சிலுவை காட்சியெல்லாம் சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க, என்னுடைய சரீரத்தில் இருக்கிற பிரச்சனையை அவர் அங்கே இருக்கிற மக்களுக்கு போதிச்சுட்டு இருந்தார். எனக்கு ஆச்சரியமாகிடுச்சு. ரெண்டாவது என் நண்பர் மேலே கோவம் வந்துச்சு, இவன் தான் என்ன செஞ்சிட்டான் சொல்லி என்னை கொண்டு வந்துட்டு இது பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவர் மேலே நான் பயங்கரமாக கோபத்தோடு இருந்தேன். முடித்த உடனே எப்படி இருந்து நான் திட்டினேன், நீ வந்துட்டு இந்தமாரி என்னுடைய வியாதியெல்லாம் மற்றவங்கள்ட்ட சொல்லி வச்சிருக்கிற அப்படின்னு சொன்னால் கண்ட கனவையும் சொல்லிட்டார். அவர் சொன்னார், இல்லை நான் சொல்லலை, அவர் இன்றைக்கி தான் புதுசாக வந்தார் அப்படின்னு சொன்னார். அப்படியா? அப்போ எனக்கு இயேசு மேலே கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. தொடர்ந்து நான் வீட்டுக்கு தெரியாமல் மாலையில் நடக்கிற ஜபங்களுக்கெல்லாம் வர ஆரம்பித்தேன். வீட்டுக்கு தெரியவே தெரியாது, மாலையில் இருக்கிற ஜபத்துக்கு வந்தேன். ஏன்னா நான் வந்து கோயிலில் பூசாரியாக அண்ணன் கூட இருந்து வேலை செஞ்சதுனால அவருக்கு தெரியாது. ஆனால் நான் இயேசு என்னை வர வர எனக்கு ஒரு சமாதானம் கிடச்சிது, சந்தோஷம் கிடைச்சிது. இந்த இயேசுக்கிட்ட அது நான் அனுபவிக்காத ஒரு சந்தோஷம், அனுமதிக்காத ஒரு சமாதானம். என் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நான் அந்த சர்ச்சில் நான் அனுபவித்த சந்தோஷம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. தொடர்ந்து நான் இயேசுவை ஆலயத்துக்கு வர ஆரம்பித்தேன், ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதனால எங்கள் வீட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு என்னுடைய பேச்சு. ஏன்னா ரொம்ப நான் கெட்ட வார்த்தைகள் பேசுவேன், ஆனால் அதெல்லாம் மாறிடுச்சு. கோபம் பயங்கரப்படுவேன், மாறிடுச்சு. எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுன்னா, ஏன்னா எங்கள் அக்கா வந்து குறி சொல்லுவாங்க. நான் எங்கள் அக்கா குறி சொல்லும் போது நான் எலுமிச்சமும் குங்குமம் வேப்பிலைகளை கொடுத்துட்டு கூட இருந்தேன். அதெல்லாம் நான் தொடர்ந்து போகாதனால வீட்டிலையும் கோபம் வந்துடுச்சு. அப்போது என்னை சொல்லவே இல்லை வீட்டுக்கு சர்ச்சுக்கெலாம் போகிறேன்ட்டு. அவங்க என்னை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சு, சர்ச்சுக்கு போனால எங்கள் அண்ணன் பூசாரி என்னை திட்டி செருப்பால் அடித்து நீ போகக்கூடாதுலாம் சொன்னார். இல்லை, நான் ஏசுப்பா நான் நம்புகிறேன், அந்த இயேசு எனக்கு சுகம் கொடுத்துட்டாரு அப்படின்னு நான் வைராக்கியத்தோடு இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த அப்பண்டிஸ் வெளியிலேருந்து ஏசாமி சுகம் கொடுத்தார். என் சர்ச்சில் ஒரு வாலிப பிள்ளை இருந்தால், அந்த வாலிப பிள்ளை வந்து ஏன்னா உங்கள் வயிற்றில் இருக்கிற கட்டி இன்றைக்கி மறையுதுன்னு சொன்னேன். எனக்கு ஆச்சரியம், என்னுடைய வயிற்றில் இருக்கிற கட்டி இந்த பிள்ளைக்கு எப்படி தெரியும் அப்படின்னு எனக்கு ஆச்சரியம். அன்று இரவே எனக்கு பயங்கர வயிறு வலி.
டாய்லெட்லாம் ப்ளட்டாக போனேன், அந்த ப்ளட்டாக போனேன். அப்போது அந்த காலையில் வந்து பாஸ்டர் Jebam பண்ணேன். எங்கள் பாஸ்டர் சொன்னாங்க, உனக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்துட்டாரான்னு. அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் டாக்டர் 5 மாதத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். இல்லைன்னா உயிருக்கே ஆபத்துனார். இது வரைக்கும் ஆண்டவர் கிருபையால் நான் உயிரோடு இருக்கிறேன். நல்ல சுகத்தை கொடுத்துருக்கிறாரு. நான் என் நண்பர் சொல்லிட்டு சர்ச்சுக்கு தொடர்ந்து வர மாட்டேன். வீட்டில் எங்கள் அண்ணன் அடித்தாங்க, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அவருக்காக வைராக்கியமாக வாழணும்னு நான் வைராக்கியமாக நின்னேன். இயேசுப்பாக்காக நான் வைராக்கியமாக நிற்க மாத்தில எங்கள் அண்ணன் திருப்பி ரொம்பவே கோவப்பட்டு, நீ வீட்டிலலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோயில் பூசாரி அண்ணன். ஏன் என்னன்னா எங்கள் வீட்டில் இல்லை, எங்கள் அண்ணன் கோயில் எங்கள் சொந்தக்காரர் அவர் வீட்டில் தான் இருந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து குடித்ததுனால வீட்டில் இருக்க பிடிக்காமல் வீட்டை விட்டு எங்கள் அண்ணன் அவர்கிட்ட வந்திருந்தேன். அவரும் நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டனால நீ என் வீட்டிலலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எடுத்துட்டார். நான் லேத் பட்டேரில் ஒர்க் பண்ணனால எங்கள் சார் அவர் ஸ்ரீதர், அவர் எனக்கு 2 மாதம் நான் அங்கே இருக்க நான் அனுமதி கொடுத்தாரு. நான் இருந்த 2 மாதத்துக்கு மேலே தொடர்ந்து அங்கே இருக்க பிடிக்கல. எனக்கு இயேசு சொன்ன என் நண்பர் ரொம்ப அன்பாக என்னை பார்த்துக்கிட்டார், நேசித்தார். சபையிலையும் ஊழியக்காரர் ரொம்ப நேசித்தாங்க. அப்போ அவர் சொன்னார், என் வீட்டுக்கு வா அப்படின்னு என் நண்பர் என்னை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போனார். அங்கே ஒரு வாரம் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய பாஸ்டர் சொன்னார், நீ ஏன் அங்கங்கே இருக்கிற, நீ வா என் கூட இரு, சர்ச்சில் இரு, நீ வேலைக்கு போ அப்படின்னாங்க. அப்புறம் எங்கள் பாஸ்டர் ஐயா கூட நான் வீட்டுக்கு போய் அங்கே இருந்தேன். அவர் தொடர்ந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப நேசத்தை, இயேசுடைய அன்பை காமிச்சாங்க. இது மத்தியிலும் வீட்டுக்கு போகாமல் இருந்தேன். வீட்லேயும் யார்கிட்டையும் பேசலை. ஏன்னா நான் என்னை எதிர்த்தாங்க. இயேசு ஏற்றுக்கிறதுனால அவங்க எதிர்த்தாங்க. அந்த கஷ்டம் இருந்தது. அதனால் நான் போகலை. நான் இயேசு வேலைக்கு போவேன். எங்கள் ஊழியக்காரரோடு சேர்ந்து ஊழியங்களை செய்ய ஆரம்பித்தேன். அநேகருக்கு இயேசுவை பற்றி சொல்ல ஆரம்பித்தேன். இது நடுவில் எங்கள் சபையில் Bible காலேஜுக்கு போகிறோம் அப்படி எங்கள் பாஸ்டர் அறிவித்தார். Bible காலேஜுக்கு போகிற வாலிபர்லாம். அப்போ எனக்கு ரொம்ப ஆசை, நானும் Bible காலேஜுக்கு போகணும், வேதத்தை குறித்து நல்லா அறிஞ்சிக்கணும், Bible ஐ பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் எங்கள் பாஸ்டர் 2-3 பேர் அனுப்பிச்சாங்க. அப்போ நம்ம எப்படி போய் பாஸ்டர்கிட்ட கேட்குறது, சரி கேட்க வேண்டாம் சொல்லிட்டு நான் 7 நாள் உபவாசம் போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தேன். 7வது நாள் எங்கள் பாஸ்டர் சொன்னார், நீயும் போறியாடா Bible காலேஜுக்கு அப்படின்னாரு. நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. நான் Jebam பண்ணினே இருந்தேன், ஏசப்பா நான் போகணும், எனக்கு உதவி செய்யுங்க Bible காலேஜுன்ட்டு. எனக்கு 8வது தான் படிச்சிருக்கிறேன். ஆனால் எழுத்துக்கூட்டி தான் படிப்பேன். நான் ரொம்பவே படிக்க எனக்கு தெரியாது, எப்படி சேர்ப்பாங்கன்னு எனக்கு கவலை. எங்கள் Bible காலேஜில் எங்கள் அப்பா கேட்டாங்க, சொன்னாங்க, பாஸ்டப்பா இல்லை இல்லை 8வது இல்லை 10வது படித்தா தான் Bible காலேஜுக்கு போக முடியும் அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்பவே 8வது படித்தா போக முடியாதான் ஆண்டவர்கிட்ட நான் Jebam பண்ண ஏசப்பா நான் போகணும். திருப்பி Bible காலேஜில் ஃபோன் வருது, 8வது படித்தாலும் பரவாயில்ல நீங்கள் அவரை அனுப்புங்க அப்படின்னோடனே நான் Bible காலேஜுக்கு போனேன். Bible காலேஜில் போகும்பொழுது அங்கே ஆண்டவரை பற்றி அறிஞ்சிக்கிட்டேன். அங்கே போனால் நான் தான் முதல் ஸ்டூடெண்ட், ஒரு முதல் மாணவன், வேறு யாருமே இல்லை. ரெண்டாவதும் ஒருத்தர் தம்பிக்கு உடம்பு முடியாத அந்த தம்பியை ரெண்டாவது எனக்கு மாணவனாக போட்டாங்க. அதுக்கப்புறம் 2 பேர் தான் எங்களுக்காக அந்த Bible காலேஜ் எங்கள் ஐயா ஆமோஸ் உத்தம பாளையத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு தரிசனம் அன்றைக்கி நடத்தக்கூடாதுன்ட்டாங்களாம். ஆனால் ஆண்டவர் சொன்னாராம், இல்லை நீ நடத்து அப்படின்னு சொன்னதுனால அவங்க அதோடு முடிச்சிக்கலான்னு இருந்தாங்க. திருப்பி இந்த வருஷம் நடத்திட்டு அடுத்த வருஷம் ஸ்டாப் பண்ணிக்கலான்னு அவங்க இருந்த சூழ்நிலையில் அவங்க ஆரம்பித்தாங்க. அப்போ ரெண்டே ரெண்டு மாணவனுக்காக தான் நடந்தது. அதில் ஒரு மாணவன் ரொம்ப பலவீனம், ஏன்னா அவனுக்கு டெவில் அட்டாக் பேய் பிடிச்சதுனால அவன் அடிக்க பாதிக்கப்பட்டிருந்தான். அவன் அங்கே வந்து நல்லா ஆகிட்டோன்னா அவங்க வீட்டில் அழைச்சிட்டு போயிட்டாங்க. திருப்பி நான் ஒண்டி தான் இருந்தேன். எனக்காக அங்கே இருந்த வார்டன் படித்தார். அதுக்கப்புறம் ஒரு மாணவர் வந்தார். ஒரு 4 மாதம் கழித்து சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொல்லிட்டு 3 பேர் தான் படித்தோம். ஆனால் எனக்காகவே இந்த Bible காலேஜை உத்தம மாரநாதா சபையில் தேவன் ஏற்படுத்தினதுக்காக நான் ஆண்டவர் ரொம்ப துதிக்கிறேன், நன்றி நேசிக்கிறேன். தொடர்ந்து நான் அப்படியே இருக்கும்போது Bible காலேஜ் முடித்து எங்கள் பாஸ்டர் வந்தாங்க ஆர்டினேஷனுக்கு. வந்த உடனே எங்கள் பிரின்ஸ்பால் சொன்னார், இல்லை இல்லை இன்னும் ஒரு வருஷம் இவன் இங்கேயே படிக்கட்டும். இல்லை எங்கள் பைபிளுக்கு பாஸ்டர் சொன்னாங்க, இல்லை எனக்கு ஊழியத்துக்கு அவன் தேவைன்னு சொல்லிட்டு என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அழைச்சிட்டு வந்து நான் தொடர்ந்து ஊழியம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் பாஸ்டர் சொன்னாங்க, உனக்கு எங்கே ஊழியம், நீ அதற்காக ஆண்டவர்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லும்போது நான் ஜெபித்தேன். நான் என்னை துணை ஊழியராக பள்ளிக்கரணையில் இருக்கிற காமாட்சி நகர் அங்கே எங்கள் பாஸ்டர் துணை ஊழியராக போட்டிருந்தாங்க. அங்கே ஊழியம் செஞ்சுட்டே இருந்தேன். ஆனாலும் எங்கள் பாஸ்டர் மீண்டும் சொன்னாங்க, ஆண்டவர் உனக்கு எங்கே ஊழியம் வச்சுருக்காரு கேள் தம்பின்னு சொல்லிட்டு ஒரு சைக்கிளை கொடுத்து என்னை அனுப்புனார். நான் வந்து மேடவாக்கம், பள்ளிக்கரணை, மேடவாக்கம் கூட்ரோடு, வெள்ளக்கல், கோயிலம்பாக்கம், விடுதலை நகர் அப்படின்னு எல்லா பகுதியும் 2 நாளாக சுற்றி வரேன். அப்போ ஒரு வரும்போது ஏரிக்கரை நாராயணபுரத்தில் அந்த ஏரிக்கரை மேலே ஜனங்கள் இருந்தாங்க. அங்கே பார்த்தோன்னே எனக்கு பாரம். அந்த இடத்த ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. நான் அந்த இடத்துல பாரப்பட்டு ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ எங்கள் பாஸ்டர் இப்போ வேண்டாம் போகலான்னு சொல்லிவிட்டு என்னை சபையில் துணை ஊழியராக இருன்னு சொல்லி நடத்தியிருந்தார். இப்போ Jebam பண்ணி அந்த ஊழியத்தை கைப்பிரதி கொடுக்கும் சிறுவர் ஊழியத்தை ஆரம்பிக்க 2009 சிறுவர் ஊழியத்தை ஆரம்பித்தோம். அப்படியே தொடர்ந்து இருக்கும்போது 2014 எங்கள் பாஸ்டர் என்னை Jebam பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. 2014 அந்த ஏரிக்கரையில் ஒரு சின்ன குடிசை போட்டு ஊழியத்தை ஆரம்பித்தோம். ரொம்ப கஷ்டம். அங்கே இருந்த மனிதர்கள் கல்லெல்லாம் தூக்கி அடிக்க ஆரம்பித்தாங்க. ஒரு மனுஷன், அதையும் மத்தியில் நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். 2014 ஒரு மொட்டை மாடியில் ஆராதிக்க ஆரம்பித்தோம். நடுவில் எனக்கு 2013 திருமணம் பண்ணி வச்சார் எங்கள் பாஸ்டர் ஐயா. எங்கள் வீட்டில் ஒத்துக்கல திருமணம்னும் போது. அவங்க வந்து இயேசுவாரியானால நான் பயங்கர பக்தி, மேல்மலையனூர் கோயில், மேல்மலையனூர் இப்படி பக்தியாக ஓடி இருந்தனால அவங்களுக்கு இல்லை இல்லை கிறிஸ்தவ திருமணம்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க எதிர்த்தாங்க. நான் வைராக்கியம் பண்ணேன், எனக்கு உயிரை காப்பாற்றி கொடுத்தது ஏசப்பா, என்னுடைய திருமணம் கிறிஸ்தவ முறைப்படி தான் நடக்கும்னு நான் வைராக்கியத்தில் இருந்தேன். என் வீட்டில் சொன்னாங்க, நீ கிறிஸ்தவப்படி திருமணம் செஞ்சின்னா நாங்கள் யாரும் வரமாட்டோம், ஒரு ரூபா உனக்கு கொடுக்க மாட்டோம். நான் வைராக்கியத்தில் இருந்தேன். யாரும் வரலனாலும் பரவாயில்ல, எனக்கு எங்கள் ஏசப்பா செஞ்சு வைப்பார். நான் வைராக்கியமாக அவங்ககிட்ட சொன்னேன். அப்படியா உன் ஏசப்பா உனக்கு செஞ்சு வைக்கட்டும்னு என்னை அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா என் கோயில் பூசாரி என்ன சொன்னார், உன் கல்யாணத்துக்குலாம் நான் இவ்வளோ நகை போடுறேன் அப்படின்னு சொன்னார். உனக்கு இது பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க. யாரும் செய்யலை, எனக்கு ஏசப்பா செஞ்சாங்க. என்னுடைய ஊழியக்காரர் போயிட்டு மயிலாடுதுறையில் எனக்கு பெண் பார்த்தார். என் மனைவி மயிலாடுதுறை, அவங்க என் மனைவி பேர் வந்து பிரின்சி, அவங்களுடைய ஊழியக்காரர் பேர் துரை ஐயா, ஸ்டாலின் ஐயா, 2 பேர். அவங்க மத்தியில் தான் எங்கள் பாஸ்டர் அங்கே போகும்போது அந்த பெண்ணை பார்த்து எனக்காக பேசிட்டு வந்தாங்க. 2013 எனக்கு திருமணமானது. நாங்கள் 2 பேருமே திருமணம் செய்து என் மனைவி ஊழியக்காரர் தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க அங்கே வைராக்கியமாக இருந்தாங்க. ஆனால் நானும் எனக்கு கர்த்தர் ஊழியம் செய்கிற பெண்ணை தான் தரணும்னு நான் இங்கே வைராக்கியமாக இருந்தேன். எங்கள் 2 பேரையும் 2013 ஆண்டவர் சேர்த்தார். நாங்கள் ஊழியத்துக்காக 2 பேரும் முழு ஊழியம் அர்ப்பணித்து ஊழியம் செய்ய ஆரம்பித்தோம். இப்படி திருமணமாகி 2014 ஏரிக்கரையில் நாங்கள் ஒரு மொட்டை மாடியில் தான் எங்களுடைய ஊழியம் ஆரம்பித்தது. ஒரு 2 பேரை வச்சு தான் ஊழியம் ஆரம்பித்தோம். எதிர்ப்புகள் மக்கள்லாம் எதிர்த்தாங்க. ஆனாலும் தேவன் இப்படி அந்த ஆத்மாவை கொடுத்து நாங்கள் அந்த ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தோம். சிறுவர் ஊழியம் தான் எங்களுடைய முதல் ஊழியம். நிறைய சின்ன பிள்ளைங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நாங்கள் அந்த இடத்துல ஊழியம் செஞ்சோம். மேலே 2015 ஒரு குடிசையை கட்டி ஆராதனை ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தார். நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். நான் என் மனைவியும் எங்கள் ஊழியக்காரங்களும் Jebam பண்ணி அந்த ஏரிக்கரையை காமிச்சிட்டாங்க. நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். ஆரம்ப நாள் ஊழியங்கள் எங்களுக்கு வர காணிக்க 10 ரூபா, 2014 10 ரூபா, எங்கள் வாடகை 2000 ரூபா. நடத்த முடியாது தான். ஆனால் அந்த 10 ரூபா காணிக்கையை நாங்கள் வாங்கி Jebam பண்ணி நடந்து போவோம். எங்களுக்கு சைக்கிள் கிடையாது, பைக் கிடையாது. ஏன்னா 2014 எங்கள் ஊழியக்காரங்களை அனுப்பிச்ச நேரத்தில் விசுவாசத்தில் எங்களை நடத்த வச்சுட்டாரு. அப்பாவை நாங்கள் இயேசு ஏற்றுக்கிட்டு நடந்தோம். தொடர்ந்து சாப்பிடவே கஷ்டம். ஏன்னா எனக்கு ரேஷன், எங்கள் சொன்ன ஏற்கனவே சொல்லி இந்த ரேஷன் கார்டு கூட கிடையாது. எங்கள் அம்மா எல்லாத்தையும் வச்சுட்டதுனால எனக்கு ரேஷன் கார்டே 2016 தான் கிடைச்சது. ரேஷன் கார்டு கிடையாது. ஏன்னா ரேஷன் கார்டு இருந்தால் கூட அந்த ரேஷன் பொருட்களை வாங்கி சாப்பிடலாமே சமைச்சுன்னு. ஆனாலும் என் மனைவி என்னோடு கூட அவங்க அந்த விசுவாசத்தில் நின்னாங்க. அவங்க என்ன இயேசுவை ஏற்றுக்கிட்டனால எல்லாமே சகிச்சாங்க. ஒன்றுமே கிடையாது. ஆமாம், எங்ககிட்ட ஒரே ஒரு அரிசி இருந்தால் அதை வேக வச்சு சாப்பிடுவோம் 2 பேருமே. அப்படி தான் நாங்கள் ஊழியத்தில் ஓடிட்டு இருந்தோம். தொடர்ந்து ஆண்டு எங்களை நடத்தினார். தொடர்ந்து நாங்கள் அந்த 2015 ஒரு ஓலை குடிசையை கொடுத்தாரு. அந்த ஊழியத்தை நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். அப்பாக்காக நின்னோம். வாடகை கட்ட முடியல. அந்த வாடகை கட்டாதனால அந்த அம்மா திட்டுவாங்க, என்ன ஒன்று வாடகை கொடுக்காத இருக்கீங்கன்னு. சரி, நான் வாரம் வாரம் சேர்த்து வச்சு ஒரு 500 ரூபா 600 ரூபான்னு கொடுத்தேன்னா தூக்கி எறிவாங்க. தண்டலாக வாங்கிக்கிறீங்க, என்கிட்ட இப்படி கட்டுறீங்களேன்னு சொல்லிட்டு நான் அழுதுகிட்டே அந்த சில்லறையெல்லாம் பொறுக்கிட்டேன். அவங்ககிட்ட சொன்னேன், அம்மா நான் அடுத்த மாதத்துலேருந்து உனக்கு நான் 2000 ரூபா கொடுப்பேன், இல்லைன்னா நீ வீடை காலி பண்ண சொல்லுன்னு தைரியமாக சொல்லிட்டு வந்துட்டேன். அழுகிறேன், ஏசப்பா கிட்ட அழுகிறேன். ஏசப்பா நான் வந்து வீராப்பில் சொல்லிட்டேன், அந்த அம்மா எங்களை காலி பண்ண சொன்னால் நாங்கள் எங்கே போவோம், எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருங்கப்பான்னு Jebam பண்ணேன். ஆனால் ஆண்டவர் கிருபையாக அன்னிலேருந்து இன்னைய வரைக்குமே எங்களை வாடகையை குறை வைக்காமல் தகப்பன் நடத்துகிறாரு. அங்கே 2015 வெள்ளம் வந்துடுச்சு. அந்த வெள்ளத்தின் மத்தியில் அந்த வீடை கொடுத்தவங்க எங்களுக்கு காலி பண்ண சொல்லி ரொம்ப தொல்லை கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் ஜெபிச்சோம். அது 2015 ஆண்டவர் பாலாஜி நகரில், ஆமாம் சென்னை பாலாஜி நகரில் ஒரு இடத்தை வாங்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செஞ்சாங்க. அந்த இடத்த வாங்கி கட்டி ஆரம்பித்தோம். இன்றைக்கு வரைக்குமே தேவன் அங்கே மகிமையாக அங்கே நடத்துகிறாங்க. ஆமாம், அங்கே இருக்கிற குடும்பங்கள், நிறைய குடும்பங்களை கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கி ஊழியம் செய்கிறோம். அநேக ஊழியத்தை எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் சிறுவர் மத்தியில் ஊழியம் செய்கிறோம், துப்புரவு பணியின் மத்தியில் ஊழியம் செய்கிறோம். இன்றைக்கி ஆண்டவர் ஒரு சபையை தான் ஏரிக்கரில் கொடுத்தார். கண்ணகி நகர்ன்ற கிளை church இருக்குது, பாலாஜி நகரில் சபை இருக்குது, ஏரிக்கரிலையும் ஒரு கிளை சர்ச்சை கொடுத்து இன்றைக்கி ஊழியனாய் தேவன் எங்களை வச்சிருக்கிறார். அவருடைய மகிமைக்காக அவருடைய தரிசனம் என்னை தெரிந்து கொண்டு இன்றைக்கி அவருக்காக ஓடுறேன். எனக்கு 2 பிள்ளைங்க. என் மகள் பேர் மெஸ்ஸி, எனக்கு மகன் ஒருத்தர் இருக்கான், ஐசக் மெஸ்ஸி. என் மகள் 5வது படிக்கிறான், மகன் 3வது படிக்கிறான். இன்றைக்கி குடும்பமாய் கர்த்தருக்காக நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கோம். ஆமாம், எங்களுக்கு கிளை சர்ச்சையில் இருக்கிற லீடர்ஸ் இருக்காங்க 3 பேர். கர்த்தர் அன்றைக்கி 10 ரூபா தான் காணிக்க, வழி இல்லைன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அழைச்சவர் எங்களை மறக்கலை, நடத்துகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இவ்வளோ நேரம் என்னுடைய சாட்சியை கேட்டிருக்கீங்க. நான் ஏன் இந்த வேலையில் இந்த சாட்சியை உங்கள் இடத்துல பகிர்ந்து கொள்ளணும் ஏன் தெரியுங்களா? என்ன ஏசப்பா தூக்கி எடுத்தார். ஒரு குடிகார தகப்பனுக்கும் குடிகார தாய்க்கும் பிறந்து நாங்கள் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள் ஏராளம் சொல்ல முடியல. அந்த நிலையிலலாம் இருந்தேன். எல்லாரும் பார்த்து எல்லாம் கேலி பண்ணுவாங்க, இதை பாருங்க அம்மா குடிச்சிருக்கா, அதை போகிறான் பாரு, குடிகாரனுடைய மகன், குடிகாரனுடைய மகன் சொல்லுவாங்க. அவ்வளோலாம் கலங்கியிருந்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்த என்னை தூக்கி எடுத்தார். ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களுக்காக தான் நான் இந்த சாட்சியை சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், மருத்துவர் எல்லாம் கைவிட்டுட்டாங்க, எனக்கு இந்த வியாதி இருக்குது, எந்த இப்படி இருக்க, இந்த ஆப்ரேஷன் பண்ணால் தான் பிழைப்பாங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கலாம். என்னையும் பாருங்கள், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் இல்லாமலே என் ஜீவனை காப்பாற்றினார். அதுக்காக தான் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நான் பயங்கர பக்திவான், பயங்கர பக்தி எல்லா கோயிலுக்கும். நான் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உடை பார்த்திங்கன்னா காவி உடை.
மஞ்சள் உடை இதுதான் நான் அணிவேன். காலில் செருப்பு போட மாட்டேன். அவ்வளோ பக்தியாக இருந்தேன். அண்டு பார்வை இழந்து போச்சு. எனக்கு வயிற்று வலினால நான் தேடாத தெய்வங்கள் இல்லை, கூப்பிடாத, நான் போகாத கோயில் இல்லை, என்னை யாருமே காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருந்தது. இந்த இயேசு என்னை காப்பாற்றினார். ஒருவேளை பக்தி உள்ளவர்களாக நீங்கள் இருப்பீங்க, உங்களுக்காக தான் இந்த சாட்சி. உங்களை இயேசு நேசிக்கிறார், உங்களுடைய வாழ்க்கையை இயேசு மாற்றுவார். ஒருவேளை ஊழியம் செய்கிற உங்களுக்கு, நான் ஊழியத்தில் இருந்தேன், ஆனால் 10 ரூபா தான் காணிக்கை, ஆனால் அந்த காணிக்கையிலும் எங்களை நடத்தினார். இதுவரைக்கும் நடத்தின 2 கிளை சர்ச்சை கொடுத்துருக்கிறார். ஊழியத்தை நாங்கள் செய்கிறோம். இன்றைக்கி இந்த உயர்த்தி வச்சிருக்கார். ஒருவேளை பார்க்குற என் தெய்வ ஊழியரே, என்னுடைய சுவிசேஷகரே, ஊழியம் செய்கிற என்னுடைய சகோதரர்களே, உங்களுக்கு தான் இந்த சாட்சி. என்னை போல நீங்கள் இந்த சூழ்நிலை இருந்தாலும் தொடர்ந்து அப்பாக்காக வைராக்கியமாக ஓடுங்க. அவர் உங்களை உயர்த்துவார். அவர் அழைத்தவர் ஒருபோதும் மறக்க மாட்டார். உங்களை நேசிக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். அன்னாள் சொன்னது போல குப்பையிலிருந்து இருந்த உயர்த்தி வச்சது போல உங்களையும் உயர்த்துவார், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இந்த வேளையிலே இந்த தருணத்தை கொடுத்த அருமையான டானியல் அண்ணனுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். ஆமென். பார்க்குற உங்களுக்காகவும் நான் நன்றி சொல்கிறேன். உங்கள் யாவருக்காகவும் ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, இந்த தருணத்தை கொடுத்த உமக்கு நன்றி ஆண்டவரே. அருமையான டானியல் அண்ணனுக்காகவும் ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரன் சகோதரி ஊழியக்காரர் யாவருக்காகவும் ஜெபிக்கிறேன். அவர்களையும் என்னை போல் நீ சாட்சியை மாற்றும், அவங்க குடும்பங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நீக்கும். இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பார்ந்த Christ Calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.